ஹலோ, பேரும் தொழிலுக்கு புதுசா? ஏன்னா இது வரைக்கும் நான் பாடுனது இல்ல. எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போறதுன்னா போயிட்டு வாங்க. நான் ஒரு இருபது நிமிஷம் கதறிட்டு கிடப்பேன். ஆட இருங்கன்னு யாரை அமுக்க முடியாம அமுக்கிட்டு கிடக்க வேண்டியது. ஆட நீ வேற. உண்மையிலேயே இது நான் மேடைக்காக சொல்லலைங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு மேடையில உட்கார்ந்து இவ்வளவு சிரிச்சிருக்கிறது இன்னைக்குதான். அதுக்கு என்ன காரணம்னா, நடுவர் சொன்னார்ல ஆரம்பத்துல, நாங்கெல்லாம் ரொம்ப பழைய நண்பர்கள் அப்படின்னு. உண்மைதான், நாங்க எல்லாருமே பல வருஷம் நண்பர்கள். எந்த மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்லாம ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் திரைப்படத்துறைக்கு போய் ஒரு படி உயரத்துக்கு போகும்போது எந்த பொறாமையும் இல்லாம பார்த்து சந்தோஷப்பட்டவர்கள் மேடையில இருக்காங்க. எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்த கூட்டத்துல இருந்து வெளியில போகும்போது இவ எப்படி வெளியில போனா, அது இந்த மோரக்கட்டை எப்படி வெளியில போச்சு அப்படின்லாம் பேசுறவங்களுக்கு மத்தியில உன்னால முடியும்னு ஒவ்வொரு தடவையும் பின்னாடி இருந்து ஊக்கப்படுத்திய மேடையில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த பங்களிப்பு உண்டு. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிட்டு, நடுவர் அவர்களே, எல்லாருக்கும் ஒரு பயம். இப்ப பேசிட்டு இருக்கும் போது கூட வெடி வெடிச்சோன்னா உங்களுக்கு ஒரு பயம், ரசிகர்களுக்கு எப்ப பட்டிமன்றம் அந்த பயம், இவங்களுக்கு அடுத்து எவ வந்து என்ன குரல்ல பாடுவாளோங்கிற பயம், எனக்கு எப்ப மேக்கப் அலையுங்கிற பயம்.
ம் ம்
வந்து இறங்குறேங்க, ஒரு அம்மா ஏ ராசாத்தின்னுச்சு பேட்ச் ஒர்க். நான் சொல்லிட்டேன், யாரா யாரு டோன்ட் தொடாதீங்கன்னு சொன்னா கோச்சுக்குது.
பேச்சோட இருமா, பேச்சோட இரு. ம்.
ஒரு பையன் ஓடி வந்து நிசாக்கா கலங்க யாரு பக்கத்துல அவங்க அம்மா, அம்மா நிசாக்காம்மா சும்மா பொய் சொல்லாதடா அம்மா, இவங்கதான் காமெடி. தம்பி எங்கடா போறீங்க, நல்லா பேசுவேண்டா. ஏண்டா முன்னாடியே பார்க்க முடியாது, பின்னாடி உட்காந்து என்னத்தடா பார்க்க போற? ஐயோ நிறைய முன்னாடியே முனிசிபாலிட்டிடா, பின்னாடி பாக்க. இல்ல இல்ல நீ பின்னாடியே இரு. ஆஹா,
ஆ சரி சரி தம்பி தம்பி இருக்கிற இருக்கிற பத்து மணி வரையும் தான் டைம், கொஞ்சம் இருங்க.
அவங்க அம்மாட்ட சொல்ற, அம்மா நிசாக்காமா காமெடி சொல்லுவாங்கல்ல அந்த அக்காமா, சும்மா இருடா போய் சொல்லாம. அந்த அம்மா மெதுவா அவன் சொல்லுது, டிவில நிஷா கலரா இருப்பா. நான் சொன்னேன், அது கலர் டிவி, இது பிளாக் அண்ட் ஒயிட், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து ரசிச்சுக்க மாட்டேன். அதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம உண்மையிலேயே நான் வரும்போது ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் இருந்தாங்க. பயத்தோட மேடைக்கு வந்தோம். ஆனா இப்ப கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் கோட்டையூர்ல கூட்டம் வந்து உட்கார்ந்து இருக்குன்னா எங்க பட்டிமன்றத்தை ரசிக்கிறதுக்காகவே இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த அழகான மேடையில இன்னைக்கு ஏன் மத்தவங்களுக்கெல்லாம் நல்லா அமைஞ்சிருது, எல்லாம் நான் திறக்கும் போதான் வந்துடுறாங்க.
ம் ம்
உண்மையிலேயே நல்ல நடுவர், அருமையான நடுவர்.
ம் ம்
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மூன்று அடி உலக்க வந்து பேசிட்டு போனுச்சுல்ல, இது வண்டியில போய் குப்பரை விழுந்துச்சான். எனக்கு ரொம்ப சந்தேகம், அந்த ஆளுக்கும் கை உடைஞ்சு இதுக்கும் கை உடைஞ்சு.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் விழுந்துருப்பாங்களோ?
ஆனா அதுக்கு அந்த லாய்க் போட வர மாட்டான். ஏன்னா அந்த என்னையே வண்டியில கூட்டிட்டு போக மாட்டானே, மரியாதை கூட்டிட்டு போவான். உண்மையிலேயே சொல்றேங்க, எனக்கு என்ன பெரியதுன்னா, மலர்விழி அக்கா இவ்வளவு நேரம் மாங்கு மாங்குன்னு பேசுனாங்கல்ல, நாற்பத்தி ரெண்டு பாட்டு பாடினாங்கல்ல, ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை பத்தி ஒழுங்கா வர்ணிச்சாங்களா சார்?
ம் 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 ஒழுங்கா இல்லை, ஆந்த ம் ம்
அந்த அணி அதை விட மோசம். அங்க ஏந்து வந்து ஏதாவது பேசினாருன்னா பொண்டாட்டி இருபத்தி ஒரு நாள்ல அப்படியே எழுதி எழுதி பேசுச்சான்.
ம்
அவங்களாவது எழுதி பேசட்டுமே சார்,
பட்டிமன்றத்துல யாரும் செய்யறதில்ல.
யாரும் எழுத மாட்டாங்க, யாராவது பேசட்டுமே. ஆனா நான் அப்படி கிடையாது சார். நீங்க எத்தனை வருஷமா என் கூட பழகுறோம், எத்தனை வருட நட்பு, அது தெளிவா இருப்பேன்.
ஆமா,
உங்களுக்காக ஒரு நாலு வரி நானே எழுதி தந்திருக்கேன் சார். ஏன் நான் நாலு வரி நாக்கப்படுங்க மாதிரி கேட்கப்படாதா?
கேளு கேளு. என்ன நடுவர் அதுக்கு தான் நான் வழி என்ன கேளு.
பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிர் அணிக்கு அணு உண்டாய், மொத்தத்தில் மரமண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே.
ம் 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 ரெண்டு மரமண்டே இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அணுகுண்டுன்னா நம்ப முடியுமாம்மா என்னைய? தம்பி சும்மா இருக்கப்பா.
இல்ல இல்ல, அது நானே அமைதியாக்கிடுறேன். ரெண்டு நிமிஷம் மேக்கப் கலைச்சிட்டு திரும்பினா செத்துருவாங்க.
ம்
நானும் முன்னாடி பொம்பளை புள்ள இருக்கனேன்னு கலைக்காம இருக்கேன். இப்படி லைட்டா தெருவுனா ஆத்தாடி பறவை முடியுமா? எவனா ஏமாத்திட்டான்டா நிகழ்ச்சி கூட்டிட்டு வந்து. ஒண்ணு இல்லடி தங்கம், நம்ம ஊருக்கு இவங்கெல்லாம் புதுசு, நான் ரொம்ப பழசு, அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க. அம்மா அது சரி, ஒருத்தனும் ஒண்ணு விடாம வாங்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. நான் நேரடியா இவங்கள்ட்ட வந்து அதே என்ன வந்ததுல இருந்து எல்லாரும் சொன்ன மாதிரிதாங்க, முழுக்க பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க, அதுவே பெரிய சந்தோஷம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இந்த காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் மேடை கிட்ட வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வேலையை நம்ம பார்த்து விட்டுருவோம், முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்பெல்லாம் இறங்கி சப்புன்னு இழுத்து விட்டுறது. நடுவர் அவர்களே, அங்கேருந்து வந்து ரெண்டு பேரும் பேசுனாங்கல்ல, அதுல எனக்கு மலர்விழி மலர்விழி அக்காவை ரொம்ப பிடிக்கும் சார், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப. ஆமா, எல்லாருக்குமே பிடிக்கும்.
எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும் போதெல்லாம் அக்காவுக்கு போன் அடிச்சு பேசுவேன்.
தங்கமான பிள்ளை, தங்கமான பிள்ளை
ஏன் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் உண்மையிலே தங்கமான. எத்தனை வருஷம் நம்ம பழகுறோம், தங்கமான பிள்ளை.
மலர்விழிக்கு நான் எப்ப மனசு கஷ்டமா இருந்தாலும் போன் பண்ணி பேச வேண்டி தங்கம்.
ஆ
அன்னைக்கு போன் பண்ணி மலரே அப்படின்னு சொல்லி தங்கம் அப்படின்னுச்சு. அக்கா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ எல்லாம் மனசு கஷ்டமா இருந்தா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன்.
ம் ம்
நான் உடனே கோயிலுக்கு போயிருவேன்னுச்சு. ஆஹா, பக்தி முத்தி பெறும் போல இருக்குன்னு கோயிலுக்கு போய் என்னக்கா பண்ணுவேன்னு, உள்ளெல்லாம் போக மாட்டேன், வெளியில கோயில்ல வாசல்ல மரத்தடியில உட்கார்ந்துருப்பேன். ஏன்க்கா பிச்சை கிச்சை எடுப்பியான்னு. அதெல்லாம் இல்ல, கோயிலுக்குள்ள போறவன் கோயில் வாசல்ல செருப்பு கழட்டிட்டு போவான்ல, ஆமா, அந்த செருப்பை லெப்ட் ஒண்ணு ரைட் ஒண்ணு எடுத்து போட்டுட்டு நான் பாட்ட நிம்மதியா உட்காந்துருவேன். உள்ள போயிட்டு வெளியில வர்றவன் அந்த செருப்பை தேடி ஒரு அலை அலைவான் பாரு, அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்னுச்சு. இப்படி அடுத்தவன் செருப்பெல்லாம் பிரிச்சு போட்ட குரூப்பெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு, இதுல அந்த மனுஷன் வேற யாரு வெத்த புள்ளையோ, அதராம்பட்டினத்திலேயே அதிரசம் சுட்டு வித்துட்டு கிடந்திருக்கலாம். அங்கேருந்து வந்து பணத்தோட அருமனா என்னன்னு தெரியுமா?
ஆ
கொரோனா டைம்ல நான் தெரியாம கேக்குறேன், எல்லாருமே படிச்சவங்க தான்.
ம்
கொரோனா டைம்ல தாங்க உறவோட அருமையே தெரிஞ்சிச்சு. லட்சக்கணக்கு சார் நல்லா பேசுவேன் ஐயா, அப்பா சரி, கழுத்துல கிடக்குற செயினை கலவாண்டுருவேன்.
அவர் தான் லட்சுமணன்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்பாடா பேமெண்ட் கன்ஃபார்ம். உண்மை உண்மையில சொல்றேங்க, இந்த கோவிட் டைம்லங்க கோடி கணக்குல பணம் வச்சிருந்தவனுக்கு கூட அங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிஷன் கிடையாது, ஆக்சிஜனே கிடையாது. பணத்தோட அருமையெல்லாம் கோவிட் டைம்ல தெரியாமலே போயிருச்சு. ஆனா அந்த கொரோனா வந்தப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ம்
என் மாமியா போயிரும்னு.
அதுல
முதல் அலையில கிளவி தப்பிச்சிருச்சுங்க, ரெண்டாவது அலையிலையும் தப்பிச்சிருச்சு.
ம்
கருமம் இப்ப வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணலாம் கிடையாதுங்க. உண்மையிலேயே இந்த வீடுகள்ல சந்தோஷம் இருக்கணும்.
ஒருவேளை ரொம்ப காலமா வீட்லயே ஒரு வைரஸோட இருக்கிறதுனால அந்த வைரஸ் ஒண்ணும் பண்ணலையோ?
அது என் மாமனார் தானே பிரிச்சு போடுவேன், நான் கிடையாது. ஆனா உண்மையிலே சொல்றேன் சார், காசு பணம் என்னங்க காசு பணம்?
ஆ
குடும்பத்துல சந்தோஷங்கிறது எவ்வளவு இருக்கு.
ம்
காசா முக்கியம், பாசம் தானக்கா முக்கியம். அதுல எங்களை மாதிரி பெண்கள் இவ்வளவு பேர் வந்து உங்க பெண்கள் மட்டும் நல்லா கை தட்டுங்கக்கா.
ம் ம்
ஏன்னா பெண்கள் மட்டும் தான் நிறைய பேர் வந்திருக்கோம்.
ம்
எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வரணும்னு ஆசை தெரியுமா?
ம்
பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வரணும்னு ஆசை.
ம்
சனிய வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா இருக்கு. ஒண்ணுக்கு ரெண்டு மூணு.
இதிலிருந்து தெரிகிறது எல்லாம் சீரியல் பாக்குறீங்க. ம் ம் ம்
இப்ப சீரியஸா அதான் பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுலயும் நடுவர் அவர்களே, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்காரர் நைட்டு தூங்க மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ ம்
எனக்கு ஒரே பயம், இந்த ஆள் நைட்டு தூங்கி தொலைய மாட்டானே, வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சோன்னு டாக்டர்கிட்ட விறுவிறுன்னு இழுத்துட்டு போய் உள்ள விட்டு, டாக்டர் இதை மட்டும் தாண்டி யாரும் எடுக்கல, டாக்டர் உயிரோட இருக்கானா இங்க
டாக்டர் கேட்டா ம்
டாக்டர் எங்க வீட்டுக்காரர் தூங்க மாட்டேங்கிறார்,
எப்படிமா?
ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டேங்கிறார், வரக்கூடாத வியாதி ஏதாவது வந்துருச்சா டாக்டர்? நான் அழுதுகிட்டு கேட்கிறேன்.
ஆ
அவர் என்கிட்ட கேக்குறாரு, வீட்டுக்கு யாருமா வந்திருக்கா? என் தங்கச்சி, அவளை அனுப்பு, அவன் தூங்கிடுவான். நம்ம ஆளு பூரா தெளிவா இருக்காங்க. அதுல இங்க ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க சார்.
ஆ
இதுல இப்ப ஒரு காலத்துல நீங்களும் சொல்லியிருக்கீங்க பெண்களை பொம்பளைங்க எல்லாம் புரணி பேசுவாங்கன்னு.
ம் ஆ
நம்ம எல்லாம் இப்ப புரணியாக்கா பேசுறோம். இப்ப நாங்க மாறிட்டோம்.
ம்
இப்ப பெண்கள் யாரும் புரணி பேசுறது இல்ல, பூரா புரணியே ஆம்பளைங்க பேசுறீங்க.
ம் என் பொம்பளை ஏதாவது சேர்ந்து இருந்தா தானே புரணி பேச.
அப்படிலாம்
எல்லாம் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா எங்கிட்டு புரணி பேசுறது நேரம்?
அப்படியெல்லாம் கிடையாது சார்.
ஆ
இப்ப பெண்கள் யாருமே புரணி பேசுறது கிடையாது, பூரா ஆம்பளைங்க பேசுறாங்க.
ஏன்? ஆ
என்ன அடி அடிக்கிறான் மச்சான், சாம்பார்ல துணூண்டு காரம்னு சொல்லிவிட்டேன், கதவு சாத்திக்கிட்டு முகரக்கட்டையிலே குத்திவிட்டாடா. அதுக்கு இவர் உன் முன்னாடியாவது முகரக்கட்டையில என் முன்னாடி வேட்டி அவுத்து அடிக்கிறாடா. நீ நாலு பேர் பேசிக்கிறாங்க. ஆனா பெண்கள் நாங்க என்னைக்குமே புரணி பேச மாட்டோம். அதிகபட்சம் என்ன தெரியுமா பேசுவோம்? இந்த சேலை எங்கக்கா வாங்கினேன், இந்த தோடு, இவ்வளவுதான். இப்ப இங்க இருக்கிற பெண்கள் மனசும் இங்க இருக்கிற ஆண்கள் மனசும் என்ன தெரியுமா நினைக்கும்?
ம்
இப்ப இங்க இருக்கிற பெண்கள் மனசெல்லாம் என்ன தெரியுமா நினைக்கும்? நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கே, ஏக்கா அவ்வளவு கேவலமா வச்சிருக்கிற? நான் என்ன பக்கத்து கொடியில இருந்து திருடிட்டா வந்தேன்?
ஆ
திருடினதுதான் இப்படிதான் கொலா சொல்ல வைக்கல.
ம்
இந்த சேலை இவ்வளவு அழகா இருக்கே, நிஷாவும் இவ்வளவு அழகா இருக்காளே,
ஆ ம்
அது வேணாம்னா எந்திரிச்சு போங்க. மேக்கப் போடாம போட்டா வச்சிருக்கேன், கொடுத்துட்டு போயிருவேன் நான் பாட்டுக்கு.
ஆ ஆ
நிஷா கட்டியிருக்க புடவை இவ்வளவு அழகா இருக்கே, நிஷா இவ்வளவு அழகா இருக்காளே, அந்த புடவைய நாம கட்டியிருந்தா நல்லா இருக்குமோன்னு நினைச்சா அது பொம்பளைங்க மனசு.
ம்
நிஷாவையோ நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சா ஆம்பளை மனசு. அங்க ஒருத்தர் வேணாங்கிறாரு, கூப்பிட்டோன்னு வந்துருவானா, திருச்சிக்காரன் செத்து போயிருவான்.
எனக்கு தெரியாது, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு அது சின்ன பிள்ளையா இருக்கலேருந்து தெரியும் எவ்வளோ பெரிய love எல்லாம் இருக்கு, வந்துருமா இருக்கு.
இருபத்தி நாலு மணி நேரமும் போன் பேசணும் கருமா.
ம்.
இப்ப ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கே கடுப்பா இருக்கு. உன் என்ன சார்?
கருமம்னு வேற சொல்ற, அதை கருமம்னு வேற சொல்றப்ப. ம்
சார் வீட்டுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு. இதுல காசு பணம் எல்லாம் கொடுக்குமாங்க?
ம் ம்
காசை இதுல வேற மலர்விழி. நீங்க பேசுறதுக்கு காசே வேணாம், ஜிபே பண்ணுங்க.
ம் ம்.
எனக்கும் காசு வேணாம் சார். என்ன சார் எத்தனை வருஷம் பழக்கம் நம்ம பழக்கம். லட்சுமணன் நான் போன்ல பேசியிருக்காரு.
ஏமா நீ இவங்க வேணான்னு சொன்னா கூட ரொம்ப கம்மி தான், நீ வேணான்னு சொல்லு ரொம்ப சந்தோஷமா.
எனக்கு காசு வேணாம் சார், வேணவே வேணாம்.
ம். ஆ.
கோட்டையூர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட ரெண்டு இடத்த வாங்கி கொடுங்க. நல்ல மக்களா இருக்காங்க, பாசமா ரெண்டு நாள் பழகிட்டு வரேன், வாங்க பழகுவோம்.
நைஸா ஒருத்தர் எந்திரிக்கிறார், இது வேற வம்பா போயிரும்ல இருக்கு.
அவர் பாக்குறாரு, பேச்ச கூட்டிட்டு வாங்கன்னா பூரா பெருச்சாலையும் திருட்டு போக்கியா, அதெல்லாம் இந்த கருவாச்சி ரொம்ப கேக்குறாரா?
ம்.
அந்த மாதிரி ஆள் நான் கிடையாதுங்க.
ஆ.
இல்லைன்னா பணம் அப்படிங்கிறதுங்க வாழ்றதுக்கு பணம் வேணுங்க. நம்ம அன்னன்னைக்கு தேவை வேணும், அன்னன்னைக்கு தேவைக்கு தான் பணம் வேணுமே தவிர பணமே வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தோத்தே போயிருவோம்.
ம்
உண்மையிலே இன்னைக்கு நிறைய பேர் ஓடிக்கிட்டே இருக்கும் சார். இப்ப நீங்க சென்னையில வந்து பாருங்களேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் இன்னமுமே அறந்தாங்கில இருந்து என்னைக்குமே போக மாட்டேன் சென்னைக்கு. நான் வாடகை வீட்டுல தான் சென்னையில இருக்கேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சென்னையில பார்க்கும் போதே பயமா இருக்கும் சார். அவசரமா எந்திரிக்கிறாங்க, அவசரமா ஓடுறாங்க, அவசரமா சாப்பிடுறாங்க. ஏன் வாழ்றாங்க, எதுக்கு வாழ்றாங்கன்னு தெரியல. அம்மா, நம்ம ஊர்கள்ல தீபாவளின்னு வந்துச்சுன்னா திருவிழா மாதிரி இருக்கும். பக்கத்து வீட்டுல இருந்து எதிர்த்த வீட்டு, நம்ம எல்லார் வீட்லயும் பலகாரம் செய்வோம். ஆனா பதினஞ்சு வீட்டுக்கு அந்த பலகாரத்தை கொடுத்துட்டு சாப்பிடணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு இல்ல, அந்த எண்ணத்துக்கே நம்ம எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷப்படணும். இந்த குடுக்கறது வாங்குறது இதெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம். இது இன்னும் கிராமங்கள்ல தான் அதிகமா இருக்கு. இதனாலதான் நான் எங்க ஊரை விட்டு போறதே இல்லை. ஏன்னா பலகாரம் மிஸ் ஆயிரும்.
ம்.
நீ வெளியில வரணும்னு தான் வேற ஆளுக்கு ஓட்டு போட்டேன். அந்த ஆள் பாரு நைட்டி போட்டு தெரிஞ்சதுல வெறுத்து ஆயிருக்கான்.
ம்.
நான் நான் பச்சை கலர் நைட்டி போட்டு வீட்டு வாசல்ல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன் சார்.
ஆ.
மாப்பிள்ளை இப்படி வர்றதை எங்க அம்மா பாத்துட்டாங்க.
ம்.
எங்க அம்மா என்னை அதட்டினாங்க, எரும மாடு மாப்பிள்ளை வர்றாரு வீட்டுக்குள்ள ஓடி வந்தாங்க.
ம்.
நான் வெக்கப்பட்டு வீட்டுக்குள்ள ஓட, அந்த ஆளு தூக்கப்பட்டு வீட்டை விட்டு ஓட, ஒரே கூத்தாதான் இருந்தது. ஆனா கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு இல்ல சார். இந்த கல்யாணம் ஆனோடனே எல்லா பெண்களுக்கும், நான் இங்க இருக்கிற எல்லா மிகப்பெரிய பணக்கார பொண்ணா இருந்தாலும் சரி, ஏழை வீட்டு பொண்ணா இருந்தாலும் சரி, கஷ்டப்படுற பொண்ணா இருந்தாலும் சரி, இந்த கார்ல ஏரோப்ளைன்ல போற புருஷனோட போறதெல்லாம் பிடிக்காது.
ம். ம்.
எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் வண்டியில பின்னாடி உட்காந்துக்கிட்டு அட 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 அப்படி பின்னாடி உட்காந்து புருஷன் இடுப்பு அப்படி புறம்போக்கு நிலத்தை கட்டி பிடிச்ச மாதிரி பிடிச்சுக்கிட்டு பல கதைகள் பேசுவோம்.
ம். ஆ. ம்.
இடுப்பை இறுக்கி பிடிக்கிறது அன்பு பண்பு பாசம் இல்ல. மவனை விழுந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல விழுகணும். என்னை தள்ளிவிட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணி அவளோட சந்தோஷமா இருந்து ரெண்டு பிள்ளை பெத்துருவ, நீ என் கூட சேர்ந்தாப்புல வாழ்ந்தான். அதுல நானும் எங்க வீட்டுக்காரரும் கல்யாணம் ஆன புதுசுல சார் வண்டியில ரெண்டு பேரும், நான் வேற புது பெண்,
ஆ. ஆ.
மணப்பெண்,
பரவாயில்ல, நீ வெக்கப்பட்டிருப்பேன்னு நம்புவாங்க, நீ இப்போ பட வேணாம். ஏன் அப்புறம்?
நான் ஒரு பெண்.
ம். அது ரொம்ப முக்கிய செய்தி.
நானும் எங்க வீட்டுக்காரும் அப்படி வண்டியில போயிட்டு இருந்தோமா, அவர் காதுல நான் குச்சு குச்சுன்னு பேசிட்டே போனேன்.
ஆ. ஆ. ஆ.
குச்சு குச்சுன்னு
ம்.
திடீர்னு பாக்குறேன் முன்னாடி வந்தவனே இடிச்சிட்டாருங்க.
ஆ.
தப்பு எங்க மேலதான்க்கா, ஏன்னா நான் தான் பின்னாடி உட்காந்து பேசிட்டே இருந்தேன்.
ஆ. ம்.
உடனே இறங்கி நான் தான் தம்பி சாரி பாடினேன்.
ம்.
அந்த பையன் ரோசக்காரனுக்கு பிறந்திருப்பான் போல.
ம்.
வண்டியை ஓரங்கிட்ட எங்க வீட்டுக்கு போற அறிவு இல்லை, எருமடி சோறு தானே தின்ற, மொஹரம் எப்ப உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தா?
என் வீட்டுக்காரன் திட்டுறான்.
இவ்வளவு தெளிவு தேவையில்ல, திட்டுறான்.
ஆ திட்டுறான்.
அறிவில்லை உனக்கு, பின்னாடி ஒரு ஃபிகர் உட்கார்ந்துருந்தா உனக்கு கண்ணு தெரியாதான்னா.
ஆ.
அவன் போயிட்டான், இந்த ஆள் வண்டியை ஓரம் கட்டிட்டு சிரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்டா சிரிக்கிறேங்கிற ஒன்னா ஒருத்தன் ஃபிகர் நான் மறு சிரிப்பு அடக்கவே உள்ளடியா? ஏ அடக்க முடியாது, முகர கட்டை.
ஆ.
காதலிக்கும் போது அப்படியே போன்ல சேவ் my darling, நேத்து பாக்குற ராங் நம்பர்னு சேவ் பண்ணிருக்கான்.
ஆ.
என்னென்ன அநியாயம் பண்றாங்க தெரியுமா வீட்டுல. ஆனாலும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா சார், ஆயிரம் விமர்சனங்கள் என் மேல வந்தாலும் என் வீட்டுக்காரர் அடிக்கடி ஒரு ஒரு விஷயம் சொல்லுவார், நீ உலக அழகி இல்லையடி, நீ உலக அழகி இல்லையடி, ஆனால் என்னுடைய உலகத்தில் நீ மட்டும் தான் அழகியடின்னு சொல்லுவார்ல.
ம். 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 ம்.
இந்த உலகத்திலேயே நான் இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சொல்றேங்க, பொண்ணு பார்க்க போகும்போது நயன்தாரா மாதிரி பொண்ணு இருக்கணும், நமிதா மாதிரி இருக்கணும், அனுஷ்கா மாதிரி இருக்கணும்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஆனா யாயா
இங்க
நான் தான் பாட மாட்டேனே, ஆளை சைஸ் எல்லாம் ரெண்டு மூணு வச்சிருக்குது, நகைச்சுவை செத்து கிடக்குங்கய்யா. உண்மையிலே சொல்றேங்க, எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? நயன்தாரா மாதிரி இருக்கணும், நமிதா மாதிரி இருக்கணும், அனுஷ்கா மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. கடைசி வரைக்கும் அவ நமக்கு உண்மையா இருக்கணும்னு மட்டும் எதிர்பாருங்க. யாரா இருந்தாலும் அவ அழகா தெரிவாங்க. அதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்? காசு பணத்தை வச்சுக்கிட்டு கோடி கணக்குல இருக்குங்க, குடும்பமே இல்லைன்னா அந்த அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமாக்கா? குடும்பம் இருக்கணும், அதுல என்ன மாதிரி அழகான பெண் இருக்கணும்.
கண்டிப்பா. நான் ஏன் எதுக்கு என் வம்பு முடிக்க போற நேரத்துல பின்னாடி வந்து தட்டிட்டாங்க.
அதுலயும் சார் வெளியில எல்லாரும் ரொம்ப கிண்டல் பண்றாங்க இப்ப.
ம். ம்.
ஆனா எங்க வீட்டுக்காரர் என் மேல ரொம்ப நம்புவார். நான் கூட அவரை சந்தேகப்படுவேன்.
ஆ.
இந்த அடிக்கடி அன்னைக்கெல்லாம் போன் பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு ஒரு சந்தேகம், நான் வேற வெளியில போயிடுறேன், நம்மால் இங்க வெளியில போறாப்புலையோன்னு
ம். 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 ஆ.
மேடைக்கு தான் சொல்லுவேன், குழந்தை பாவம். நம்ம சந்தேகப்பட்டு நான் இன்னொரு சிம்மு வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஆ. ஆ.
போன் அடிச்சேன், ஹலோன்னே, அவரும் ஹலோன்னாரு.
ஆ.
கொஞ்ச நேரம் பேசிட்டு கேட்டேன், கல்யாணம் ஆயிடுச்சானே, ஆயிருச்சுன்னாரு. கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். இப்பேற்பட்ட புருஷனை சந்தேகப்பட்டேங்கிறேன். அடுத்த வார்த்தை சொல்றான், கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, டைவர்ஸ் ஆகி ஏழு வருஷம் ஆகுதுங்கிறான். நம்மளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஆனா உண்மையிலேங்க வாழ்க்கையில பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா எனக்கெல்லாம், குடும்பத்துல எதை பத்தியுமே கவலைப்படாம எந்த உலகம் சுத்தினாலும் நம்பிக்கைங்கிறது ஒண்ணு எங்க வீட்டுல எப்பவுமே இருக்குங்க.
ஆ. ம்.
போன வாரம் நைட்டு நைட்டு ஒன்றரை மணி சார், நைட்டு ஒன்றரை மணிக்கு நைட்டு ஒன்றரை மணிக்கே அன்னார் சிங் அவரு இவ்வளவு முன்னாடி வர்றாரு.
ம்.
காது கேட்கலையா? அது எப்படி கேட்கும் தொண்ணூறு வயசுல? நைட்டு ஒன்றரை மணிக்கா? ஏ உட்கார்ற, நல்ல கதை உட்கார்ற.
அவனுக்கு தான் தேவை அந்த கதை.
அந்த எந்த கதை இல்லை, வேற கதை அது.
ம்.
நைட்டு ஒன்றரை மணிங்க நான் படுத்து தூங்கிட்டு அண்ணா சரிங்கண்ணா இப்ப பாருங்கண்ணா.
ம். ம்.
ம்.
ஆ ஆ நிப்பாரு வந்துடுறேன். இந்த இதை மட்டும் முடிச்சிடறேன். நைட்டு ஒன்றரை மணிக்கு நான் படுத்து தூங்கிட்டு இருக்கேன் சார்.
ம். ம்.
பக்கத்துல எங்க வீட்டுக்காரர் படுத்திருக்காரு சார்.
ம்.
நைட்டு ஒன்றரை மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வருது சார்.
ம்.
எடுத்து ஹலோன்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் சாரி சார்னு வச்சுட்டான்.
ம். ம்.
எனக்கு அவமானமா போயிருச்சு. திரும்பி நான் ஃபோன் பண்ணி நான் ஆம்பளை இல்லை பொம்பளைன்னு சொல்லணும்னு திரும்பி ஃபோன் அடிச்சு ஹலோன்னு திரும்பி ஆப்போசிட்ல அவன் சாரி சார்னு வச்சுட்டான்.
ம். ம்.
விடப்படாது, அவன்கிட்ட நான் பொம்பளைங்கிறத நிரூபிக்கணும்னு அவன் ஹலோ சொல்றதுக்கு முன்னாடி அடுத்த ஃபோன் பண்ணி நான் ஹலோ சொல்லி, ஏன் நைட்டு ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணி சாரி சாருங்கிறேன் என்ன.
ம். ம். ம்.
திரும்ப அவன் இல்ல சார், அவன் கடைசி வரைக்கும் சார்ல தான் இருந்தான்.
ம். ஆ.
இந்த மாதிரி நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு ஃபோன் அடிச்சு ஏதாவது ஒரு லேடிஸ்ட்ட பேசுவோம், <laughs> பாருங்க சார் இன்னைக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னா. ஃபோனை வச்சுட்டு நான் ஓன்னு அழுதேங்க.
ம்.
பக்கத்துல எங்க வீட்டுக்காரர் எந்திரிச்சு ஏன்டி ஒன்றரை மணிக்கு அழுகுறேன்னாரு. எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி என்னை ஆம்பளைன்னு சொல்லிட்டான்டா. அதுக்கு ஒரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷமா நானே உன்னை ஆம்பளை நினைச்சுதான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், பேசாம படுனாரு. வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இங்க நிறைய காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல, இங்க நிறைய கிராமங்கள்ல இருக்கோங்க. இங்க ஏதாவது ஒரு ஆண்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு காசு பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கழுத்துல கிடக்கிற தாலியை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லா நகையும் அவுத்து கொடுத்து பாத்துக்கலாங்க, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்கள் இன்னைக்கும் கிராமங்கள்ல இருக்காங்க. காசை தாண்டி அன்பு முக்கியம், பாசம் முக்கியம். நான் நிறைவா இப்படி முடிச்சிடுறேங்க. இந்த மழை வெள்ளம் வந்ததில்ல நான் என்ன மட்டும் மையப்படுத்தல, நான் பார்த்து வியந்த விஷயம் என்ன தெரியுமா சார்?
ம். ம்.
ஜாதி மறந்து, மதம் மறந்து, இனம் மறந்து எங்கெல்லாம் வெள்ளம் இருக்கோ அந்த ஊர்கள் எல்லாம் ஏதோ ஒரு பேருந்து, ஏதோ ஒரு இளைய சமுதாயம். நம்ம எல்லா இளைஞர்களையும் குறை சொல்லக்கூடாதுங்க. பத்து பதினஞ்சு பசங்க சேர்ந்து முகம் தெரியாத ஏதோ ஒரு உறவுக்கு உதவி செய்வதற்காக பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் பட்டி கிடந்தான்ல, அவன் காசு பணத்தை பார்க்கலங்க. யாரோ ஒருத்தருடைய உறவா நினைச்சுதான் அந்த ஊர்கள்ல நிறைய உதவி செஞ்சாங்க. காசு பணம் என்பது அன்றைய வாழ்க்கைக்கு தேவைப்படுமே தவிர உறவு, அன்பு, பாசம் என்பது நாம் உயிரோடு இருப்பதற்கு தான் தேவை என்று சொல்லி பாசம் தான் வாழ்க்கையில முக்கியம்னு நீங்க தீர்ப்பு சொல்லணும்,
ம். நீயே சொல்லிட்ட அப்புறம் என்னம்மா? ஏன்னா இதுக்கு மேல நான் சொல்ல முடியாது, டயம் இல்லை, நீ தான் சொல்லி.
சொல்லிதான் ஆகணும்.
ம்.
பாசம் தான் முக்கியம்னு சொல்லணும்.
ம்.
இல்லன்னா
ஆ, இல்லைன்னா ஏம்மா நீ ஒன்றும் சொல்லாம உட்காருமா.
என்னைக்காவது சொல்லிருக்கானா? கூடவே சுத்திரிய செவ்வாழை, இது கூட தெரியாதா? கடைசி வரைக்கும் நீங்க எங்களுக்கு தீர்ப்பு சொல்லலைன்னா இப்ப எழுபது சதவீதம் மேக்கப் கலைஞ்சிருச்சு.
ஆ. ஆ.
நீங்க உண்மையான நிசாவை இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்பீங்க.
எத்தனை நாள் பார்த்துருக்குறோம்.
ஐயா அப்படி சொல்லாதயா.
ம்.
இங்க இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் ஏதோ நம்ம மேல ஒரு பாசம் வச்சு நம்ம உங்க உறவுக்கார பெண்ணு, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நான் நான் எல்லா மேடைகள்லையும் ரொம்ப க-, ரொம்ப கம்பீரமா கர்வமா சொல்லுவேன்.
ம்.
எந்த ஊர்கள்லையும் என்ன நிஷா மேடம்னு அழைச்சதா வரலாறே கிடையாது.
ம்.
நிஷா வருதுடா, நிஷாக்கா வர்றாங்க, நம்ம வீட்டு பிள்ளை வருது, நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தி ஜெயிச்சிருக்கா. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நிறத்தினுடைய நிறைய அவமானங்களை எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு பொண்ணு மேல போயிருக்கா, நம்ம வீட்டு பிள்ளையும் மேல போகணும்னு என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைச்சதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி வந்திருக்கு. இந்த அன்புக்கும் இந்த பாசத்துக்கும் நீங்க பாசம்னு தீர்ப்பு சொல்லணும். இல்லைன்னா மிச்ச முடிய புடிங்கிருவோம்.